ஆத்மானங்க சாமி.
ஆத்மானங்க சாமி.
நாமக்கல்லேருந்து வரேன் சாமி.
ம்
கோயிலுக்கு கோயிலாக தேடி எனக்கு எதுவும் விடை கிடைக்கல.
ம்
ஐயா ஒரு விடையை சொன்னார், அதை வச்சு நான் அந்த பாதையில் வந்தேன்.
ம்
ஆனால் இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதியில் வந்து எல்லாரும் சிவனை தான் கும்பிட்டுருக்குறாங்க.
ம்
எங்கே தோன்றினாலும் சிவன் சிலையாக தான் இருக்குது, லிங்கமாக தான் தெரியுது.
ம்
எதனால இந்த மாதிரி இயேசுல பாதி பேர் இருக்கிறாங்க, அல்லாவில் பாதி பேர் போனாங்க, இது ஏன் பிரிஞ்சாங்க இதுலேருந்து?
இதுலேருந்து யாரும் பிரியல சாமி.
ஆ
இது என்னன்னா, முன்ன இருந்த மன்னர்கள் ஒரு போர்க்குணத்தோடு இருந்திருந்தாங்கன்னா வெளிநாட்டிலேருந்து முஸ்லீம்கள்லாம் இங்கே வந்து படையெடுத்து இங்கே ஆட்சி செஞ்சதுனோட விளைவு தான் முஸ்லீம் காலத்தில் ஒரு 1000 வருஷத்துக்கிட்ட ஆட்சி செஞ்சுக்கிறாங்க முஸ்லீம் மன்னர்கள்.
ஆ ஆ
அவங்க இங்கே இந்த மண்ணில் ஆட்சி செஞ்சதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் மதம் மாற்றிக்கிறாங்க. இதில் கத்தி வச்சு மிரட்டி உருட்டி தான் மதம் மாற்றி வச்சுக்கிறாங்க. ஏன்னா நமக்கு மேலே ஒருத்தன் ஆட்சி செய்கிறான்.
இந்த
இது ஆட்சி அவன் பண்ணதுனால அவனோட விளைவு மக்களை பயமுறுத்தி பயமுறுத்தி ஒவ்வொருத்தராக மாற்றிட்டாங்க. அவங்க காலத்துக்கு அப்புறம் வெள்ளைக்காரன் வந்தான். வெள்ளைக்காரனும் அவனோட சாமர்த்தியத்தினால படிப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவன் கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக மதம் மாற்றினே வந்துட்டான்.
ஆ
சரிங்களா? ஏன் அப்படின்னா இது வந்து ஆட்சி அதிகாரத்தில் அவன் இருந்ததுனால அவனால் ஈஸியாக பண்ண முடிஞ்சது. அப்படி மாறினது தான் சாமி. இது சிவ வழிபாட்டில் இருந்தவங்க எல்லாரும் மாறல, இன்னும் கூட அப்படியே தானே இருக்கிறாங்க. இப்போ 1100 வருஷமாக ஆட்சி புரிஞ்சான் எந்த ஒரு நாட்டையும் முஸ்லீம் நாடுக்கு ஒரு முஸ்லீம் மன்னன் கைப்பற்றிட்டான் அப்படின்னு சொன்னான்னா அந்த நாடு முழுக்க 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 ஒரு முஸ்லீம் நாடாக மாறிடும்.
ஆ
ஒரு கிறிஸ்துவன், ஒரு பிரிட்டிஷ்காரன் அந்த நாட்டை பிடிச்சானா அதை முக்கியமாக எல்லாரையுமே வந்து கிறிஸ்டினாக மாற்றிட்டு அது ஒரு கிறிஸ்துவ நாடாகவே ஆக்கிடுவான். ஆனால் இந்தியாவை இப்படி மாறி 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 ஆட்சி பண்ணால் கூட இன்னும் நம்ம இந்துக்கள்ன்றது 80% பேர் இருக்கிறாங்க.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, மற்றவங்கள மாதிரி இந்த நாட்டில் வந்து ஏதோ மேலோட்டமாக வந்த மதம் கிடையாது. இது ஒரு வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறை அடிப்படையிலே சில உண்மைகள் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மனசில் ஆழமாக பதிஞ்சிடுச்சு.
ம் ம் ம்
அதனால மதம் மாறினவங்க கூட இந்த வழிபாட்டு முறையை அவனால இருந்து விட்டு விலகவே முடியல. இன்னைக்கு பார்த்தீங்களா, கொடி மரத்துலேருந்து எல்லா சர்ச்சில் கொடி மரம் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
எது கொடி மரம் வைக்கணும்? திருநீர் கொடுக்குறாங்க. எதுக்கு திருநீர் கொடுக்கணும்? அவர் என்ன திருநீராக கொடுத்துருந்தாரு?
இல்லை,
இல்லை. அப்போது இங்கே மாறினது அதோட விளைவு அடிப்படையில் இங்கே வர வர நாளாக நாளாக நாம் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவங்க எடுத்துன்னுக்குறாங்க. காமாட்சி விளக்கு எதுக்கு அது?
காமாட்சி நாம தான் இந்து.
காமாட்சி விளக்கு நாம வைப்போம், அதில் ஒரு நியாயங்குது.
ஆமாம்,
ஆனால் சிலுவை போட்டு காமாட்சி விளக்குலாம் பார்த்துக்கிறீங்களா?
வச்சுருக்குங்களா?
இருக்குது.
ஆ ஆ
காரணம் என்னன்னா நம்மளோட எல்லா பழக்கத்தையும் அவங்க அப்டேட் பண்ணின்னுக்குறாங்க.
ம் ம்
கடைசியில் என்ன ஆகும், இது அப்படியே போக போக என்னன்னா இதை காமாட்சி விளக்கு கண்டுபிடிச்சது அவர் தான் சொல்கிறாங்க.
ம்
புரியுதா? அவங்கள ஏன்னா திருவள்ளுவர் அவங்கள ஏற்றுக்கினாங்களே, திருவள்ளுவர் இயேசுநாதர்கிட்ட உபதேசம் வாங்கினாருன்ட்டாங்க.
ம். ஆ
அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து அவர் திருக்குறள்லாம் எழுதினார் அப்படின்னாங்க.
ஆ
அப்படி ஒரு வேளை ஆகியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இவர் பிறந்தவர், ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் பிறந்துட்டார்.
ஆ.
சப்போஸ் அவர் அப்படியே இருந்துட்டா கூட அதுக்கு எங்கன்னா ஆதாரம் இருக்குது அப்படின்னா எங்கேயுமே கிடையாது.
ஆதாரம் போயிருந்தா தான் இருக்கும்.
இல்லை ஏதாவது நோட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா அவங்களோட பாடல்களில்?
ஆ வச்சுருப்பாங்க. ஆ வச்சுருப்பாங்க.
திருக்குறள் 1330 குறளை எங்கேயாவது அதை நோட் பண்ணிக்கிறாரா அப்படின்னா எந்த வழிபாட்டு முறையும் அங்கே நோட் பண்ணலை.
ஆ
இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்றத தவிர வேற எதையுமே நோட் பண்ணல அவர்.
அதான் அதான்.
அதையும் இந்து தெய்வங்களை மட்டும்தான் அவர் நோட் பண்ணி வச்சிருக்காரு, வேற எந்த தெய்வத்தையும் அவர் நோட் பண்ணலை.
ஆ
சரிங்களா? அப்போது அதுதான் இப்படி எல்லாத்தையும் அவன் கொள்ளச்சும் போயிடுவாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மாறி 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 அவன் எடுத்துன்னு போயிடுவான்.
ம் ம்
இது அறியாத கூட்டம். நம்ம மதத்தில் இருக்கிற அந்த சக்தி என்ன, அதில் எவ்வளோ அந்த ஈடுபாடு இல்லாமல், மக்களுக்கு உண்மையான ஈடுபாடு இல்லாதனால யார் கூப்பிட்டாலும் ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து அவங்க அம்மாவை பற்றி பெருமையாக பேசுகிறான், எங்கள் அம்மா வந்து என்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன ஆளாக்குனாங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லும்போது நான் என்ன சொல்லணும்?
ம்.
ஒரு புள்ளையாக இருந்தால் நான் என்ன சொல்லணும்? எப்பா உங்கள் அம்மா மட்டும் இல்லைப்பா, எங்கள் அம்மாவும் அப்படி தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, நான் இப்படி நல்ல நிலைமையில வரத்துக்கும் எங்கள் அம்மா காரணம்னு ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் அப்படி தான் சொல்லுவான்.
எல்லாமா எல்லாமா கஷ்டப்பட்டாங்க. ஆமாம்.
ஆனால் மதம் மாறுறவன் எப்படின்னா, ஒருத்தன் வந்து என்கிட்ட வந்து குறை சொல்கிறான்.
ம்
ஏன்னா அவன் கற்றுக்குன்னு வரான், அவன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிடறாங்க அவன் மதம் இப்படி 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 இப்படின்னு. ஆனால் இங்கே ஏன் என்கிட்ட அவன் சொல்லும்போது என் மதத்தை சொல்கிறதுக்கு எந்த பெருமையும் எனக்கு தெரியல.
ம்
தெரியாதனால என்ன ஆகுதுன்னா, ஒருத்தன் வந்து என்கிட்ட சொல்லும்போது அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாதனால அவன் சொல்கிறதுக்கெல்லாம் நான் ஆமாம் சாமி அப்படியா அப்படியான்னு கேட்டு கடைசியில் அவன் போகிற வழியில நான் போகிறேன்.
ம்.
அப்படி மாறின கூட்டம் தான் சாமி இது.
போகிற வழியா.
ஏன் அப்படின்னா அடிப்படையில் நம்மளோட கட்டுமானம் என்னன்னு தெரியல. எதுக்கு இவ்வளோ வழிபாட்டு முறையெல்லாம் வச்சுக்கிறாங்க, அதோட ஆழம் என்னன்னு யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. தெரிஞ்சுக்கினா அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க எடுத்து சொன்னாங்கன்னா இனிமேல் இது வரைக்கும் நடந்தது இல்லாமல் இதுக்கு மேலே யாரும் நடக்காத பார்த்துப்பாங்க.
ம் பார்த்துக்கோ.
இந்த மாதிரி மத மாற்றங்கள் நடக்காத போகும். அதுக்கு அடிப்படையில் வீட்டில் இருக்கிற பெரியவங்க இங்கே இருக்கிற ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் ஒரு எந்த எவ்வளோ அர்த்தம் இருக்குது அப்படின்றத அவங்க எடுத்து சொல்லணும்.
ம்.
சொன்னால் இந்த மாதிரி மத மாற்றங்கள் நடக்காது.
இப்போ 500 வருஷம் கழிச்சு ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க.
ஆமாம்
அது வந்து இந்த முஸ்லீம் கோயில் இடித்து தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது எப்படி, அது அதுக்கு என்ன அதுக்கு அர்த்தம் நாங்கள் அதுக்கு?
நீங்கள் சொல்கிறது நியாயம்தான். இப்போ இடித்து கட்டினது பாபர் மசூதி இடித்து இப்போ ராமர் கோயில் கட்டிக்கிறாங்க.
ஆ ஆமாங்க,
பாபர் மசூதி எப்படி கட்டினாங்க?
அதுதான் கேள்வி. இப்போ அது எப்படி கட்டியிருப்பாங்க? இது இருந்த இடத்துல அதுவும் கட்டியிருப்பாங்க.
அப்போ என்ன பண்ணுறாரு, பாபர் மசூதியை கட்டினவர் யார்?
தெரியலீங்களா அதை கட்டணுங்க முஸ்லீமாங்க.
அது ஒரு முஸ்லீம் மகன் தான் கட்டுறாரு. அவர் காசியில் வந்து உக்காடுறாரு.
ம்.
வந்து பார்த்தா பிரம்மாண்டமாக ராமன் கோயில் இருக்குது. அங்கே ராமன் கோயில் இருக்குது.
ஆ
இந்த இடத்துல ஒரு மசூதி இருந்தால் எப்படி இருக்குன்னு அவன் மனசில் ஒரு கற்பனை ஓடுது.
கற்பனை பண்ணு.
அதை அவன் தனியாக எங்கன்னா கட்டியிருந்தா பரவாயில்ல.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுறான், அவனுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அந்த ஆசையோட விளைவாக ஏற்கனவே இருக்கிற ராமன் கோயிலை இடிச்சுட்டு அங்கே ஒரு மசூதியை கட்டுறாங்க.
ஆ
அதனால் வந்து பிரச்சனை தான் இப்போ.
பிரச்சனை.
அப்போது இங்கே இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா விதமாக நிறைய 90% ஆன வழிபாட்டு தலங்கள் வந்து நம்ம கோயில்களை இடிச்சுட்டு தான் கட்டியிருக்காங்க.
ம். இடிச்சு இடிச்சு அதான் அவனுக்கு ஆட்சியில் இடிச்சு கட்டியிருக்கான்.
இடிச்சு இடிச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆமாம், தனியாக கட்டியிருந்தா யாரும் போய் கேட்க போகிறதே கிடையாது, யாரும் கேட்க போகிறதே கிடையாது.
அவனுக்கு ஆட்சியில் செய்கிறப்ப நம்ம தட்டி கேட்க முடியாது.
ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது, கேட்டால் தலையை வெட்டிடுவாங்க.
அவன் இருக்கு. ஆ.
அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இடித்து இடித்து பண்ணதுனால இது நாம் போய் எந்த கட்டிடத்துக்கு இடித்து அங்கே ஒரு கோயில் கட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இல்லை அப்படி இல்லை.
ஆனால் நம்மளுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டியது நம்மளோட கடமை தான்.
கடமை. ஆமாம்.
அப்படி நடந்தது தான் சாமி அந்த ராமர் கோயில் விவகாரம்.
ராமர்
அப்போது பாபர் மசூதி இடிக்கலை, ஏற்கனவே இருந்தது இடம், அந்த ராமருக்கு இருந்த இடத்துல திரும்பவும் ராமர் கோயில் தான் கட்டியிருக்காங்க.
ம்.
நம்ம அப்படி தான் யோசிக்கணும்.
கட்டியிருக்கான். அப்படி தான் வச்சுருக்கேன்.
ஏன்னா எந்த மதத்துக்கு எதிராகவும் யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம். இல்லை இல்லை.
இல்லை, அந்த நோக்கத்துக்காக அதை கட்டப்படலை. ஆத்மான சாமி.
குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேங்கிறாங்க.
ஆமாம்.
அது நம்ம எனக்கு தெரிஞ்ச பிறகும் அதை எங்கள் வீட்டில் கூட போகிறேன்னு ரொம்ப அடம் பிடிச்சாங்க.
ம்
அது திரும்ப கிடா வெட்டுறேன் அது இதெல்லாம் கூட பண்ணாங்க. ஆனால் அதை என்னால் தடுக்க முடியல.
ம்
நான் திரும்ப அவங்க போய் பண்ணிட்டுலாம் வந்தாங்க. ஆனால் பிரச்சனைகள் கூட வந்தது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு சொன்னோம்னால ஏற்றுக்க மாட்டேறாங்களே, இது என்ன காரணம் சொன்னேன்?
யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க சாமி. உங்களுக்கு எப்போ புரிஞ்சது?
எனக்கு ஐயாவுடைய வீடியோ பார்த்து தெளிவுப்பட்ட பிறகு தான், பையன் இறந்த பிறகு இந்த இறந்த பிறகு இந்த தேடல் ஆகும்போது தான் அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது இது ஒரு பிரச்சனையாக தெரிஞ்சுது எனக்கு.
அதுக்கப்புறம் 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 அப்போ தேடல் தேடல் ஆயிடுச்சு. ம்
இறந்த பிறகு தான் இந்த மாதிரி நிலையான பிறகு, ஓ இதெல்லாம் இப்படி இருக்கா ஐயா சொன்ன பிறகு தான் அதனுடைய விளக்கங்கள்லாம் தெரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் நான் ஒரு தெளிவுக்கு வர முடிஞ்சுது. நாம் தெளிவாயிட்டோமே அப்படிங்கிறதுனால நான் சொன்னோம்னா அதை எடுத்துக்கிற மாதிரி தெரியலை, கேட்க மாட்டாங்க.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சாமி. ஏன்னா சிறு தெய்வம், அதே நேரத்தில் இந்த சிறு தெய்வங்கள் தான், அந்த சிறு தெய்வங்கள் வழிபாடு இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் எல்லாரும் மதம் மாறிட்டு இருப்பாங்க, மதம் மாறிட்டு இருப்பாங்க.
ஆ, அதை மாதிரி
அப்போ மதம் மாறாமல் தடுக்கிறது யாருன்னா இந்த சிறு தெய்வங்கள் தான். ஆனால் உண்மையா அப்படின்னா சிறு தெய்வங்களை வழிபட்டு யாராவது மேல்நிலைக்கு ஞானத்தை அடைஞ்சிருக்காங்கன்னா ஒருத்தர் கூட இல்லை இல்லை.
இல்லை
ஏன் அப்படின்னா அங்கே ஞான பாதைக்கு அங்கே வேலையே கிடையாது.
இல்லை வழிபாட்டு முறை.
அது ஒரு வழிபாட்டு முறை. ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துல ஒரு உருவத்தில் கட்டி போடுறது ஒரு வழிமுறை தான் இந்த சிறு தெய்வ வழிபாடு.
அதான் சரி சரி
சரிங்களா? ஞானத்தை அடையணும்னா இந்த சிறு தெய்வ வழிபாட்டை தாண்டி தான் போகணும்.
சரி
சரிங்களா? அப்போது அதை ஞானம் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம், நான் ஒரு இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக வாழணும்னா எங்கேயோ ஒரு கல்லாக இருந்தாலும் அதை நான் நம்பிக்கையோடு எனக்கு தொழுதேன்னா போதும் எனக்கு அப்படின்னு இருக்கிற மனுஷங்களுக்கு தான் இந்த சிறு தெய்வ வழிபாடு.
தொட்டணும் போதும். அதுதான்
அதில் ஒன்று தான் இந்த குலதெய்வ வழிபாடு.
வழிபாடு.
இப்போ நான் கடை வரல அப்படின்னாலும் அந்த குலதெய்வமும் கோச்சிக்கு போகிறதும் கிடையாது.
அதுதான்
ஆனால் என் மனசு எனக்கு சும்மாவே இருக்காது.
அதுதான்
ஐயோ அவங்களுக்கு பண்ணலையே, ஒரு சின்னதாக ஒரு தடுக்கி விழுந்தா கூட நாங்கள் போகல, இந்த வருஷம் போயிருக்கணும் போகல, அதனால தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு என் மனசு எதை நடந்தாலும் போவாதுக்கு அந்த குலதெய்வத்துக்கு மேலே அது ஒரு காரணமாக நம்ம மனசுக்கு ஈடு கட்டும்.
அதான் ஆ அதான் அதான் கட்டும்.
அதனால் இது உண்மையா பொய்யானா எல்லா மகான்களும் சொன்னது ஒன்றே ஒன்று தான், சிறு தெய்வ வழிபாடு தேவையில்லாத வேலை.
அதான் அதான்
ஏன்னா அது மனுஷனுக்கு முக்தியோ மோட்சமோ எதையும் கொடுக்க போகிறதே கிடையாது.
கொடுக்கல கொடுக்கல,
சரிங்களா? அது செய்ய வேண்டியதெல்லாம் அதை காமிச்சு காமிச்சு நாம உயிர் பலியை தான் கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு வரோம்.
ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ணுறோமானா நல்ல விஷயத்துக்கு எதுவும் பண்ணலை.
பண்ணலை பண்ணலை,
சாராயம் வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம், கடா வெட்டுறோம், எல்லா விதமான எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னாங்களோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு இடமா இந்த குலதெய்வம் கோயிலை நம்ம மாற்றிக்கினே போகிறோம்.
மாற்றிட்டு போகிறோம்.
இப்போ இது பண்ணலாமான்னா அது தப்பு.
அது பண்ணக்கூடாது.
இல்லை அந்த மாதிரி பண்ணாமல் விட்டால் ஏதாவது தப்பு நம்ம ஏதாவது நடந்துருமானா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது நடக்காது.
ஆ நடக்காது நடக்காது.
ஏன்னா தெய்வன்றது ஒரே பொருள் தான்.
அதான்
அது உண்மையை நோக்கி ஞானத்தை நோக்கி தரக்கூடியது ஒன்று தான் தெய்வம்.
சரிங்க.
இந்த கடா வெட்டுறதுனால எந்த தெய்வமான கோச்சிக்கமானா அதுக்கு பேர் தெய்வமும் கிடையாது.
அதான்
சரிங்களா? அதனால் இந்த பயம் வந்து மனுஷனுக்கு எப்பவுமே இருக்கும் சாமி.
இருக்கும்.
எவ்வளவோ பேர் சொன்னால் வள்ளலார் சொன்னார்,
அதான்
சிறு தெய்வ வழிபாடு கூடாதுன்னு வள்ளலார் சொன்னார். ஆனால் யாராவது கேட்டாங்களா அப்படின்னா யாருமே கேட்கல.
கேட்கல,
இது யாருமே கேட்காத கூட்டம் எப்பவுமே இருந்துன்னே இருக்கும்.
இருந்துட்டு
ஆனாலும் விடாமல் சொல்கிற மகான்கள் சொல்லிக்கினே தான் இருப்பாங்க.
சொல்லிட்டு தான் இருக்கும். அதான்
அப்போ இதை மாற்றவே முடியாது.
முடியாது.
அப்போ உண்மை
உண்மை. ம்
புரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த பாதையிலிருந்து அவங்க மேல் நோக்கி இதை வர முடியும்.
சரி, வர முடியும்.
குலதெய்வ வழிபாட்டிலேருந்து பெரு தெய்வ வழிபாட்டுக்கு வர முடியும். அது யார் வருவாங்க அப்படின்னா ஞானம் அடையணும், முக்தி அடையணும்னு யார் தேடுறாங்களோ அவங்க தான் அங்கேருந்து இங்கே கம்மி மாறி வருவாங்க.
அதான் மாற முடியும்.
மற்ற யாருமே மாற மாட்டாங்க. அதுவே சந்தோஷமாக இருக்குது, அதுவே போதும்னு அங்கேயே இருந்துருவாங்க.
அதான்
ஏன்னா சந்தோஷமாக இருக்கிறாங்க, கடை ஓட்டுறோம், கறி சாப்பிட்றோம், இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இதை விட என்ன பெருசாகுது.
சந்தோஷம். இதை விட பெருசாக என்ன
அதனால் அதுவே போதும்னுக்கிறவங்களுக்கு மாற்றவே முடியாது சாமி, மாற்றவே முடியாது.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.